வெற்றிகரமான சத்தியம், தேவனுடைய பிரமாணம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு. பரிசுத்த வார்த்தைகள். கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடே பிரசன்னமானார். அவர்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. உபாகமம் முப்பத்தி மூன்று இரண்டு. ஸ்பானிஷ் மொழியில் அக்கினி எரிமலை என்று அழைக்கப்படுகிற வோல்கன் டி பியோகோ எரிமலையானது இன்றும் புகைந்து கொண்டிருக்கிற எரிமலைகளில் ஒன்று. குவாத்தேமாலா நகரத்திலிருந்து இருபத்தி ஏழு மைல் தொலைவில் அமைந்துள்ள இந்த எரிமலை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு முதல் அறுபது முறைக்கு மேல் வெடித்துள்ளது. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏற்பட்ட வெடிப்பினால் முப்பத்தி மூணாயிரம் பேர் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மூன்று அன்று இந்த எரிமலை வெடித்து நூறு பேர் கொல்லப்பட்டனர், முன்னூறு பேர் காயமடைந்தனர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்கு பிறகு ஏற்பட்ட மிக மோசமான வெடிப்பு ஆகும். கிராமம் முழுவதுமே சாம்பலால் மூடப்பட்டது. அதன் பின் ஏற்பட்ட கடுமையான மழைப்பொழிவால் கடும் மண் சரிவு ஏற்பட்டது. ஒன்பது மைல் உயரமான சாம்பல் குவியல் அந்நாட்டின் பிரதான விமானத்தளத்தை சில நாட்களுக்கு முடக்கி போட்டது. சீனாய் மலையின் அடிவாரத்தில் நின்றபோது இஸ்ரவேலர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். தேவன் தம் மக்களை சந்தித்து தம் பரிசுத்த பிரமாணமாகிய பத்து கட்டளைகளை கொடுக்க இருந்தார். மக்கள் பாளையத்திலிருந்து மலையின் அடிவாரத்திற்கு வரவழைக்கப்பட்டார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. யாத்ராகமம் பத்தொன்பது பதினெட்டு. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. யாத்ராகமம் பத்தொன்பது பத்தொன்பது. அந்த காட்சி கிட்டத்தட்ட ஒரு எரிமலை வெடிக்கப் போவது போல் இருந்தது. பாளையத்தில் இருந்த ஜனங்கள் எல்லோரும் நடுங்கினார்கள். வசனம் பதினாறு. மக்கள் மோசேயிடம், நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள். யாத்ராகமம் இருபது பத்தொன்பது. ஆனால் அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். அது அவர்கள் மதிக்க வேண்டிய ஒரு சட்டம் என்பதை மோசே அறிந்திருந்தார்.